Kamala Jothida Kalangiyatthilirundhu சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் அஸ்த நட்சத்திரத்தை பற்றி கூறியிருந்தோம். இப்போ வந்து சித்திரை நட்சத்திரம், சரிங்களா? சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களின் நடுநாயகனே சித்திரை தான். புலிக்கண் தோற்றத்திலான ஒற்றை கண் நட்சத்திரம் இது. விஸ்வகர்மாவை அதி தேவதையாக கொண்ட நட்சத்திரம். காலபுருஷ ஏழாம் பாவக நட்சத்திரம் என்பதால் உலகில் நடைபெறக்கூடிய திருமணங்கள் யாவுமே சித்திரை நட்சத்திரம் தான். உலகில் இணைக்கப்படும், சேர்க்கப்படும், இணையும் சேரும் எல்லாமே யாரு? சித்திரையினுடைய இது நட்சத்திரம் தான். அதே மாதிரி அதாவது ஒரு காலத்துல தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொறுப்பை மேற்கொள்வதற்கு முன் தனது ஆயுதங்களை ததிசி என்ற, புரியுதா, ஒரு முனிவரிடம் ஒப்படைச்சாங்க. அப்ப பாற்கடலை கடைந்தும் அமிர்தத்துக்காக சண்டை போட்டு எல்லாம் முடிந்த பின்னும் ரொம்ப நாள் ஆகியும் இருபாலரும் அந்த ஆயுதத்தை பற்றி திருப்பி கேட்கவே இல்லை. அதனால அந்த முனிவர் என்ன செய்தாங்க, ஆயுதங்கள் அனைத்தையும் விழுங்கிட்டார். விழுங்கின உடனே அவருடைய உடலே வஜ்ரமாக மாறிவிட்டது. அப்போ இதனால மக்களிடையே ஒரு இந்த குழப்பம் நிலவியது. ஒரு தலைவன் இல்லாததால் அந்த அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் குலைந்தது. உடனே இதனால் பிரம்மா என்ன செஞ்சார், குபன் என்பவனை திருஷ்டித்தார். அப்போ அவனோட நட்பு கொண்டார் அந்த முனிவர். அப்போ ஒரு சமயம் இவங்க இருவங்களுக்கிடையே யாரு உயர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் எழுந்தது. அதனால ஒருத்தரை ஒருத்தரை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தாக்கி கொண்டனர். அதுல குபன் வந்து சிறந்த விஷ்ணு பக்தன். சண்டையில் தன்னை காக்கும்படி அவன் என்ன செஞ்சுட்டான், மகாவிஷ்ணுவை மனதார பிரார்த்தித்து பிரார்த்தித்து அவருடைய இது பண்ணிக்கிட்டார். அதனால அவனை காப்பாற்ற திருமால் என்ன செஞ்சாரு, தன்னுடைய சக்கராயுதத்தை என்ன செய்தாரு, அந்த முனிவர் மீது ஏவிட்டார். அப்ப அந்த மாமுனிவரின் உடலே வஜ்ரமாக இருந்ததுனால திருமாலின் சக்கரம் அவர் மீது பட்டபோது அந்த சக்கரத்தினுடைய கூர் மலங்கி சக்தியை இழந்ததாம். அதை உடனே தொடர்ந்து பயன்படுத்த முடியாத நிலையில் திருமால் வந்து என்ன செஞ்சாரு, வலிமை பொருந்திய இன்னொரு புதிய ஒரு சக்கராயுதத்தை பெறதுக்காக ஆவல் கொண்டார். அப்பந்தான் அந்த ஜலந்திரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து ரொம்ப வீரமிக்கவர், எவராலும் வெல்ல முடியாத வரங்களை பெற்றவர். வானவர் அனைவரும் அவனிடம் எல்லாருமே தோற்றுட்டாங்க. இறுதியில் சிவபெருமானையே எதிர்த்தான் அந்த ஜலந்தன் அப்படிங்கிறவர். அப்ப அவனை அழிப்பதற்காக சிவபெருமான் வந்து எண்ணினார். அதனாலதான் என்ன செஞ்சாரு, பூமியில தன் உன்னுடைய காலால் ஒரு சக்கரம் கட்டை விரலால் ஒரு சக்கரம் வரைந்து அதை பெயர்த்து உன் தலை மீது வைத்துக் கொள்ள முடியுமா அப்படின்னு என்ன செஞ்சாரு, கேட்கிறார். அப்ப அதை வந்து ஏளனமாக சிரிச்சுக்கிட்டு எளிதாக ஒரு வட்டத்தை வரைந்து அதை பெயர்த்து எடுத்து அதை தன் தலைக்கு மேலே உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும்போது அவனால முடியல. அப்போ அது ரொம்ப பாரமா இருந்தது. தனது முழு பலத்தையும் பிரயோகித்து தூக்கினார். தன் கழுத்து அருகே வந்தபோது அவன் கைகள் தொய்ந்து தளர்ந்தன. அந்த வட்டமே சக்கராயுதமாக மாறி சுழன்று அவர் கழுத்தை துண்டித்தது. ஜலந்தன் இறந்தார். அப்ப அந்த சக்கரம் சிவபெருமானிடமே தங்கிவிட்டது. இதை அறிந்த பெருமாள் அது அவரிடமிருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு, பாலாற்றங்கரையில ஒரு வில்வ மரத்தில் ஈசனை நோக்கி தவம் செய்தார். ஆழகால விஷத்தை அள்ளி குடித்து அகில உலகத்தையும் காத்திட்ட அந்த பரம்பொருளுக்கு தினமும் 1000 மலர்களால் வழிபாடு செய்தார். அப்படி ஒரு நாள் நாராயண் பூசைக்காக 1000 மலர்கள் வைத்திருக்கும் பொழுது அதுல ஒன்றை நம்மளுடைய சிவபெருமான் மறைத்து விட்டார். வழிபாடு முடியும் தருவாயில் ஒரு மலரை காணாது தவித்த பெருமாள் உடனே எந்த தயக்கமும் இல்லாமல் தன் இரு விழிகளில் ஒன்றை தன் கைகளால் பறித்து அதையே தாமரை மலராக்கி அந்த அரணின் அர்ச்சனையை நிறைவு செய்தாராம். அந்த கணமே திருமால் முன் சிவபெருமான் தோன்றினாராம். தாமரை மலருக்கு ஈடாக உன் கண்ணையே அர்ப்பணித்ததுக்கு இழந்த கண்ணுக்கு சமமானது இந்த தாமரை மலர் அப்படின்னு அவ அந்த கண்ணை கொடுத்ததுனால அந்த சக்கராயுத்தை திருமாலுக்கு அளித்திட்டாராம். அப்ப அந்த சக்கராயுத்தை பணிவோடு பெற்றுக்கொண்ட நாராயணன் எம்பெருமானிடம் 2 வரங்களை கேட்டாராம். இந்த தலத்திற்கு வந்து உம்மை வணங்கும் அத்தனை பக்தர்களுக்கும் பாவங்கள் தொலைந்து அவர்களுக்கு இன்மையை கொடுக்க வேண்டும், எல்லா பலனும் அவங்களுக்கு கிடைக்கணும், இந்த வரத்தை நீ எனக்கு தரணும் அப்படின்னு வேண்டினாராம். அதனால காஞ்சிபுரம் டு அரக்கோணம் சாலையில 20 கிலோமீட்டர் தூரத்துல உள்ளது திருமால்பூர் என்று அழைக்கப்படும் திருமாற்பேறு திருத்தலம். இதனுடைய தல விருட்சகம் வில்வம். அதனால அங்க போய் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்ன அதிக புலமை இருக்கும், தந்திரசாலியா இருப்பாங்க, அறிவாற்றல் இருக்கும், எதிலும் வெற்றி பெறக்கூடிய தைரியம் இருக்கும், பெண்களிடம் சரளமாக பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள், அன்பாகவும் இருப்பார்கள். தாராள மனம் இவர்கள்ட்ட கொஞ்சம் இருப்பது கொஞ்சம் கடினம். கனிவாக பேசியே காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். எதை பற்றியும் நினைத்து கவலைப்பட, ஏதாவது எதை பற்றியாவது நினைத்து கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆழ்ந்த உறக்கம் இவங்களிடம் இருக்கவே இருக்காது. அடிக்கடி கோபப்படும் சுவாபம் இவர்களுடைய இருக்கும். ஆனா அரசியலில் செல்வாக்கு பெற்று திகழ்வார்கள். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எங்க போலான்னா அண்ணன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகை மாவட்டம் சீர்காழிக்கு தென்கிழக்கே இருக்குது அண்ணன் பெருமாள் கோவில். அங்க வந்து நீங்க வந்து போகலாம். அப்புறம் தாடி கொம்பு திண்டுக்கல்லுக்கு வடக்கே 8 கிலோமீட்டர் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோயில், அங்கேயும் போய் நம்ம பரிகாரம் பண்ணிக்கலாம். திருநாராயணபுரம் கரூர் மாவட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி நாச்சியார் கோயில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துக்கு தென்கிழக்கே உள்ளது சீனிவாச பெருமாள். அதே மாதிரி திருவல்லம் சென்னை காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் இருக்கு, திருவல்லநாதர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி திருவக்கரை, திருவக்கரை வந்து திண்டிவனம் டு புதுச்சேரி பாதையில் இருக்கு, அங்கேயும் வழிபாடு பண்ணலாம். திருவையாறு தஞ்சாவூருக்கு வடக்கு 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பஞ்ச நதீஸ்வரர் அண்ட் அப்படி அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு சொல்லி இந்த ஆடி அமாவாசைக்கு அப்பர் பெருமானுக்கு எம்பெருமான் கைலாய காட்சி அருளிய தலம் அது திருவையாறு. அறுவர் திருவெறும்பூர் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சைக்கு 10 கிலோமீட்டர்ல இருக்கு. இது மாதிரி நிறைய ஊர் சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி நன்னிலம், அதாவது மயிலாடுதுறை டு திருவாரூர் இடையே அமைந்த திருத்தலம், தேவர்கள் தேனீக்களாக வழிபட்ட தலம். இங்கேயும் போய் நம்ம சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யலாம், இது பண்ணலாம். வில்வம் நட்டு வழிபாடு பண்ணலாம். வில்வ மரம் தான் இந்த சித்திரையினுடைய தல விருஷம். அதனால வில்வ மரம் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம், வில்வ மரம் சுத்தலாம். இந்த மாதிரி திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணலாம். நம்மளுடைய கஷ்ட பாவங்களையெல்லாம் விலக்கி கொடுக்கக்கூடிய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.